எனக்கு மிகவும் அன்பான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத ஆண்டவர் இந்த நாள் முழுதும் உங்களை ஆச்சரியமாய் சுகமாய் நடத்துவாராக. கர்த்தர் அந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் 32வது அதிகாரம் 12வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு கர்த்தர் உங்களை வழி நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், என் பிரதர் எல்லாரையும் கூட இருந்தாங்க, எதுக்காக கர்த்தர் எல்லாரும் என்னை விட்டு பிரித்தார், எல்லாரும் என்னை விட்டு ஏன் பிரித்து எடுக்கணும், என்னை ஏன் இப்படி அனாதை போல நடத்தி கொண்டு வரணும்னு ஒரு வேளை நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, எல்லாரும் இருந்து நடந்தாங்கன்னா உன் கண்கள் எல்லாம் அவங்கள மட்டும்தான் பார்க்கும். எல்லாரும் உன் கூடவே இருந்தாங்கன்னா உன் கண்கள் அவங்கள மட்டும்தான் பார்க்கும். ஆனால் எல்லாரும் உன்னை விட்டு விலகின பிறகு யாருமே இல்லை நிற்கும் போது உன் கண்கள் என்னை மாத்திரம் பார்க்கட்டும் என்கிற ஒரே ஒரு நோக்கத்தோடு தான் கர்த்தர் எல்லாரையும் உங்ககிட்ட இருந்து பிரிக்கிறார். ஒருவேளை யோசிக்கலாம், எங்கள் அம்மா என்னை விட்டு போயிட்டாங்களே, எங்கள் அப்பா என்னை விட்டு போயிட்டாங்களே, எங்கள் அம்மா இருந்திருந்தா எங்கள் அப்பா இருந்திருந்தா எனக்கு இதெல்லாம் சம்பவிச்சிருக்காதே, ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பாங்களே, என் வாழ்க்கையில் மேலே கொண்டு வந்திருப்பாங்களே, நல்லா படிக்க வச்சிருப்பாங்களே, வேலை வாங்கி கொடுத்துருப்பாங்களே, எல்லா காரியமும் யோசிக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, அவங்களெல்லாம் எடுத்ததுக்கான காரணம் என்ன தெரியுமா? நான் மாத்திரம்தான் உன்னை வழி நடத்தணும், நான் மாத்திரம்தான் உன்னை வழி நடத்தணும். அது மாத்திரம் இல்லாமல் சிலருடைய ஃபேமிலியிலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஆட்கள் எல்லாம் இருப்பாங்க. பெரிய ஆள் பலம் உள்ளவர்கள், பணம் பலம் உள்ளவர்கள், படித்தவர்கள், பெரிய பட்டதாரிகள் இருப்பார்கள், உதவி செய்யக்கூடிய திராணி உள்ளவர்கள் எல்லாம் உங்கள் குடும்பத்தில் இருப்பார்கள். ஆனால் ஒரு பயம் செய்ய மாட்டார். ஏன் செய்யறது இல்லை? சிலர் யோசிக்கலாம், அவங்களாம் நினச்சிருந்தாங்கன்னா எனக்கு செஞ்சிருக்கலாமே, அவங்களாம் நினச்சிருந்தா என்னை மேலே கொண்டு வந்திருக்கலாமே, அவங்களாம் நினச்சிருந்தா என்னை படிக்க வச்சிருக்கலாமே அப்படின்னு நீங்கள் யோசித்திருக்கலாம். ஆனால் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா ஏன் அவங்களாம் செய்யலைன்னு? கர்த்தர் ஒருவர் மாத்திரம்தான் உனக்கு உயர்வு, கர்த்தர் ஒருவர் தான் உங்களை நடத்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு கர்த்தர் அவர்களுடைய எல்லா கரங்களையும் கர்த்தர் கட்டி போட்டு வைத்திருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, நீ எதிர்பாராத ஆட்கள் வருவார்கள், நீ எதிர்பாராத நன்மைகள் உன்னை தேடி வரும், நீ கொஞ்சம் கூட யோசிக்காத ஜனங்கள் எல்லாம் உனக்கு ஆதரவாய் வந்து நிற்பார்கள். கர்த்தர் ஒருவரே உன்னை வழி நடத்துவார். கர்த்தர் நம்மை நடத்த வேண்டுமே ஆனால் யாரை அவர் நடத்துவார், என்ன செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 128:1 சொல்கிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன். யாரை அவர் நடத்துகிறாராம்? கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் யார் நடக்கிறானோ அவனை கர்த்தரே நடத்துவார். இன்றைக்கு நம்முடைய வழியை கர்த்தருக்கு பயந்து அவருக்கு முன்பாக நேராக்குவோம், நேராய் நடப்போம். கர்த்தர் நம்மை வழி நடத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும்.
எல்லாரையும் மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி தேவன் போதுமானவராய் இருக்கிறார். கிருபை சூழ்ந்திருக்கட்டும், தடைகளெல்லாம் நீங்கட்டும், ஆச்சரியமாய் நடத்தும். உன்னதமான தேவனுடைய பலன் ஒவ்வொருடைய சரீரத்திலும் பாய்ந்து இறங்கி வரட்டும் இயேசு சுவாமி. அப்பா, விரும்புகிற காரியங்களெல்லாம் கைகூடி வரட்டும். வனாந்தர வழியாக இருந்தாலும் சரி, ஆண்டவரே பாலைவனமாக இருந்தாலும் சரி, கர்த்தரே உம்முடைய பிள்ளைகளை நடத்துவீராக, குறைவில்லாமல் நடத்துவீராக, பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.